திருச்சிற்றம்பலம். அன்புடன் அடியார்க்கு அடியேன் சிவபாலா. படித்ததில் பிடித்ததாக வள்ளுவனின் வாசகமான திருக்குறளில் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் எட்டு அன்புடைமை, அன்புடன் வாழ்தல் பற்றி வள்ளுவ பெருந்தகை நமக்கு அருளுவது குறள் எண் எண்பது. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. தெளிவுரை: அன்போடு பொருந்தி நின்ற உடலே உயிர் நிலைபெறும் உடம்பாகும். அன்பில்லாதவர்களின் உடல் தோலால் மூடப்பெற்ற எலும்பு கூடு மட்டுமே ஆகும் என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. அன்போடு பொருந்துகின்ற பொருந்தி நின்ற உடலே உயிர் நிலை பெறும் உடம்பாகும். அன்பில்லாதவர்களின் உடல் தோலால் மூடப்பெற்ற எலும்புக்கூடு மட்டுமே ஆகும் என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. குறிப்பு: அன்போடு இருப்பதே உயிர் வாழும் உடம்பாகும் என்கிறார். இந்த அதிகாரத்தில் பிறர் துன்பத்திற்கு இரங்குவது அன்பாகும் என்கிறார். அன்புடையோர் எல்லோருக்கும் தருவார், அன்பில்லாதவர் பிறர் தன்னுடையதாக நினைப்பார் என்கிறார். அன்புடன் வாழ்வதே உண்மையான வாழ்க்கை என்கிறார். அன்பு ஆர்வத்தையும் நட்பையும் தரும் என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. அன்புடையவராக வாழ்ந்தால் இன்பமாக வாழலாம் என்கிறார். அறம் செய்யவும் தீமையை அழிக்கவும் அன்பே துணை நிற்கும் என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. அன்பிலாதாரை அறக்கடவுள் வருத்துவார் என்கிறார். அன்பில்லாமல் இல்லறம் சிறப்படையாது என்கிறார். அன்பு இல்லாவிட்டால் பிற உறுப்புகளால் பயனில்லை என்கிறார். அன்போடு இருப்பதே உயிர் வாழும் உடம்பாகும். அன்பில்லாத உடம்பு உடம்பு அல்ல என்கிறார். ஆகையினால் இந்த அன்புடைமை அனைவரும் அன்பு செலுத்தி அன்புடன் வாழ்வோம் என்கிறார். திருச்சிற்றம்பலம்.